மலைச்சாரல் சேனல் சிறுகதை. தனது வீட்டு கேட்டு முன் நின்று கொண்டிருந்த உயர் சாதி நாயை அப்போதுதான் கவனித்தார் அவர். அது நீண்ட நேரமாக நின்று கொண்டு இருப்பதாக தோன்றியது. அவரையே கண்கொள்ளாமல் பார்த்து கொண்டு இருந்தது. சற்று வியப்பாக இருந்தது. மேலும் 5 நிமிடம் கழிந்தது. மெதுவாக விசில் எடுத்து கூப்பிட்டார். உடனே அது நாலு கால் பாய்ச்சலில் உள்ளே ஓடி வந்தது. அவர் அருகே நின்றது. வாஞ்சையுடன் அதன் கழுத்தை தடவி கொடுத்தார். பதிலுக்கு அதுவும் அவரது கால்களை நக்கியது. பின்னர் மாடிப்படிக்கு கீழே சென்று படுத்து நிமிடத்தில் சுகமாக உறங்கி போய் விட்டது. இவருக்கோ குழப்பம். ஏதோ செல்வந்தருடைய நாய் என்பது அதன் தோற்றம், கட்டியிருந்த பெல்ட், தாட்டியான உடம்பு போன்றவற்றில் இருந்து புரிந்தது. இங்கே எதற்காக வந்தது? எழுந்து குளித்து உடைமாற்றி காலை உணவை முடித்து அலுவலகம் புறப்பட்டு செல்லும் வரை அதை தூங்கிக் கொண்டிருந்தது. வேலையாளிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டு சென்றார். மாலை வந்து பார்க்கும்போது நாய் அங்கில்லை. விசாரிக்கும் போது மதியமே சென்று விட்டதாக சொன்னார் பணியாள். மறுநாள் காலை மறுபடியும் அதே நேரம், அதே நாய் அதே போல் உள்ளே வந்து இவரிடம் சற்று குழாவி விட்டு அதே இடத்தில் தூங்கிவிட்டது. மாலை வந்து பார்க்கும்போது நாய் அங்கு இல்லை. இந்த சம்பவம் பல நாட்கள் தொடர்ந்தது. வேலையாளை விட்டு பின் தொடர்ந்தும் நாய் எங்கிருந்து வந்தது என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு நாள் ஒரு துண்டு சீட்டில் விபரம் எழுதி கழுத்தில் கட்டி அனுப்பினார். மறுநாள் அந்த நாய் வரும்போது கழுத்தில் வேறு ஒரு துண்டு சீட்டு இருந்தது. படித்துவிட்டு உருண்டு புரண்டு சிரிப்பதை பார்த்து வேலையாளுக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்படி என்னதான் எழுதியிருந்தது? அன்பு மிக்கவருக்கு வணக்கம். இந்த நாய் என்னுடையதுதான். இது என்னுடைய மனைவியின் காட்டு கூச்சலால் விடிய விடிய தூங்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தது. சில நாட்களாக காலை வேளைகளில் காணாமல் போய்கொண்டு இருந்தது. தாங்கள் கடிதம் மூலம் தங்கள் வீட்டில் அது நிம்மதியாக உறங்கி எழுந்து வருவதை அறிந்து கொண்டேன். தங்களது அன்பிற்கு மிக்க நன்றி. பின் குறிப்பு: ஒரு விண்ணப்பம். நாளை முதல் நாயுடன் நானும் வரலாமா? நானும் நன்றாக தூங்கி பல ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று எழுதியிருந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.